ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய்களில் கொத்தவரங்காய் ஒன்று. இது வந்து விலை மலிவாகவும் கிடைச்சிரும். கிராமப்புறங்கள்லாம் நிறைய கிடைக்கும். நம்ம செடி வச்சிட்டாக்கா டெய்லி கூட பறிக்கலாம் கொத்தவரங்காய், அந்த அளவுக்கு காய்க்கும் அது. இந்த கொத்தவரங்காயில் பல மருத்துவ நன்மைகள் இருக்குது. நிறைய பேர் கொத்தவரங்காய் வாய்வு அப்படின்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு தவறான ஒரு அணுகுமுறை. கொத்தரங்காயில் நிறைய சத்து இருக்குது. கொத்தரங்காய் அடிக்கடி சாப்பாட்டில் எடுத்துக்கணும், உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. சில பேருக்கு இயற்கையாகவே உடம்புல இங்கே வலி அங்கே வலின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கெல்லாம் வாரத்துக்கு ரெண்டு தடவை கொத்தரங்காய் சாப்பிட்டாங்கன்னா அந்த வலியெல்லாம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ரத்தத்தில் வந்து சிவப்பு அணுக்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முகப்பரு பிரச்சனைகள்லேருந்தும் இது ஒரு தீர்வு கொடுக்குது இந்த கொத்தவரங்காய். அதுக்கப்புறம் இதில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால மலச்சிக்கலை போக்கி மலத்தை வெளியே தள்ளுறதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கேன்சர், பெருங்குடல் புற்றுநோய் இதை கூட வந்து இந்த கொத்தவரங்காய் கிளியர் பண்ணுது. அதுக்கப்புறம் ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரையோட அளவை குறைச்சி சர்க்கரையோட இதை குறைக்கிது உடம்புல. அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல். இந்த கொத்தவரங்காயை வச்சு நம்ம இப்போ ஒரு சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காயை நல்லா அலசிட்டு நைஸாக அரிஞ்சுக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயத்தை நைஸாக அரிஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு பத்து கொத்தவரங்காயை இது மாதிரி நறுக்கி போட்டு அதையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கினோன்னே ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதில் சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போது அதையும் நல்லா வதக்கிட்டு துளி மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். கொஞ்சம் வதக்கிட்டு பச்சை வாசனை போக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ பத்து கொத்தவரங்காய்க்கு வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம லைட்டாக உப்பு போட்டு மூடி ரெண்டு விசில் விட்டுருங்க. குக்கரில் தான் வைக்கணும்னு இல்லை. இப்போ நீங்கள் கிராமப்புறங்களில் இருந்தால் சாதாரணமாக அடுப்பில் கூட செய்யலாம். இப்போ அந்த தண்ணியை வடிச்சிட்டு கொத்தவரங்காயை மத்தால லைட்டாக மசிச்சு விட்டுட்டு திருப்பி அந்த தண்ணியை அதில் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஜீரக பொடி, மிளகு பொடி சுவைக்கு சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை காலை வேளையில் ஒரு சூப்பாக குடிக்கிறதுனால உங்களுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்குது. முன்னமே சொன்ன மாதிரி கொத்தவரங்காயோட அவ்வளவு நன்மைகளும் இதில் கிடைக்கிது. இது மாதிரி மட்டும் இல்லை, கொத்தவரங்காயை ஒரு பொரியலாகவோ கூட்டாகவோ செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் கொத்தவரங்காயை அடிக்கடி உங்கள் சாப்பாட்டில் யூஸ் பண்ணுங்கள்.